வணக்கம்மா.
காலை வணக்கம்ப்பா.
இன்னைக்கு என்னம்மா செய்ய போகிறோம்?
இன்னைக்கு பசலைக்கீரை கூட்டு வைக்க போகிறேன்ப்பா.
ஆ.
அதுக்கு வெந்நீர் வந்து சூடாகிக்கிட்டு இருக்கு.
சரிம்மா.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுப்பா. 100 பாசிப்பருப்பை தண்ணியில் போட்டு நல்லா அலசி பாசிப்பருப்பை போடுறேன். பாசிப்பருப்போடப்பா பாசிப்பருப்பு வேகையிலேயே மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுறணும். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுறணும். 10 ரூபா கீரை கட்டுப்பா இது. இந்த பாருங்க பாசிப்பருப்பு இந்த பாருங்க, அந்த அளவுக்கு வெந்த உடனே என்ன செய்யணும், கீரையை போட்டுறணும். கீரையை போட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா அப்படி கிளறி விட்டுக்கிறணும்ப்பா. நல்லா வெந்த உடனே இறக்க போகையில் லைட்டாக உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கி வச்சிடணும்ப்பா. இப்படி இருக்கையில் இந்த கல் உப்பு சேர்த்துக்கிறணும்ப்பா. சேர்த்து கிளறி விட்டு இறக்கி வச்சுட்டு தாளித்து கொடுத்துட வேண்டியதுதான். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன்ப்பா. சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சுப்பா. இந்த கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன்.
கடுகு எத்தனை ஸ்பூன்?
கடுகு 1 ஸ்பூனு, உளுந்தம் பருப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
டீஸ்பூனில்.
டீஸ்பூனில் தான் 1 ஸ்பூன். கீரை ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து கொட்டுறேன். அவ்வளோதான். கிளறி இன்னும் சாப்பிட வேண்டியதுதான். சூடாக சாதம் வடித்து இந்த கீரை போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புக்கும் நல்லா இருக்கும்ப்பா.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.
Thank you.